இங்க உட்கார்ந்து இங்க உட்கார்ந்து இருக்கிறதுல சரிபாதிக்கு மேல விதவை பெண்கள் தான். அவங்க கணவர்லாம் இறந்தது காரணம் என்ன? எல்லாம் இளம் வயது பெண்கள் தானே. எல்லாம் குடிதான். இத்தனை பேர் தாலி அறுத்ததே நீ தான். தாலி அறுத்துட்டு இப்ப வாழ்க்கையில வயிற்றுல அடிச்சு தூக்கி தெருவில் போட்டது நீ தான். இவங்க அள்ளிய குப்பை அந்த பக்கம் கிடக்குது, குப்பையை ஆள்றவன் இந்த பக்கம் குப்பையா கிடக்குறான். கேட்டா நாங்க எந்த குறையும் சொல்ல முடியாம ஆச்சுங்கிறோம். இவ்வளவு பேர் வயிற்றுல பசியோடு கண்ணீரோடு நின்று கதறது காதுல விழலை. தங்கச்சி கேட்குறாங்க, என்ன கோரிக்கை வைக்கிறீங்கன்னு நீங்க கேட்குறீங்க. நாங்க வச்சா தான் அந்த கோரிக்கை உங்களுக்கு தெரியுமா? இவங்க கோரிக்கை என்னன்னு தெரியாது.
சார்,
இந்த துறை சார்ந்த அமைச்சர் ஏன் வந்து இந்த மக்கள்கிட்ட என்னன்னு கேட்கல.
இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய அமைச்சர் தான் இதை வந்து ப- பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாரு. பகுதியில் இருக்கக்கூடிய அமைச்சர்ன்றதால துறை சார்ந்த அமைச்சர் இது வரைக்கும் வரல. ஏன் இருக்கக்கூடிய ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் பேருக்கு ஒரு நிறுவனத்தை இங்கிருந்தே பணத்தை ஏற்ப
இப்ப அறநிலைத்துறையில அண்ணன் கேட்கிறேன், அறநிலைத்துறையில அந்த பகுதியில் இருக்கிற அமைச்சர் போய் தலையிட்டு அவர் ஏற்பாரான்னு கேட்கிறேன்.
இவர் தான் பண்றாரு தொடர்ந்து.
அதுதான் யாரு யாரு கையில்? ஐயா நேரு கையில் இந்த அமைச்சகம் இருக்கா, அந்த துறை இருக்கா? இதுல இவர்கிட்ட இருக்குதான்னு தெரியலையே. மேயர் வந்து பிரியாவா இல்லை ஐயா சேகர் பாபா தெரியலையே. என்ன பிரியாவுக்கு ஒரு டப்பிங்கா, டப்பிங் ஆர்டிஸ்டா? அந்த அந்த அம்மா நிற்கிது, நீங்களே பேசிக்கிறீங்க.
எங்கள் முதல்வர் எங்களுக்கு வந்து முதல்வர் ஸ்டாலினா இல்ல சேகர் பாபு இந்த மக்கள் போராட்டத்தில் இருக்க மக்கள் கேட்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எப்படி பார்க்குறேன் அந்த கேள்வி? சரின்னு தான் பார்க்குறேன். அது எப்படி பார்க்குறீங்கன்னு இந்த இதெல்லாமா பாலி வைக்கணும் கேட்குறாங்க. மக்களினுடைய ஆள் மனதில் இருக்க வேதனையின் வெளிப்பாடு இது. ஒரு முதல்வர் அப்பாங்கிறாரு, என்னை எல்லாரும் அப்பான்னு கூப்பிடும்போது எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சி இருக்குன்னு. இவங்கெல்லாம் உங்கள் பிள்ளைகள் இல்லையா?
நீதிமன்றத்துல வந்துட்டு இந்த வழக்கு வரும் பொழுது உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அந்த உழைப்போர் உரிமை சங்கத்துக்கு வந்துட்டு அவதூறு பரத்துறவங்கள அரசு வக்கீல் பேசியிருக்காரு, கொச்சைப்படுறதா பேசியிருக்காரு. இது வந்து அரசு தரப்பு வாதாடுற வக்கீல் பேசியிருக்காரு.
யார் பேசுறது? வேற எப்படி பேசுவாங்க? இப்போ நீங்கள் மக்களை பத்து நாளாக பதினோரு நாளாக அந்த வெளி வெளி பொட்டை வெளியில் வந்து நீங்கள் மழையில் நனைஞ்சு கூட அந்த பெண்களுக்கு ஒரு கழிவறை வசதி இல்லாமல் இப்படி நின்று போராடுறாங்க. அவங்க என்ன கேட்டாங்க? என்ன கேட்டாங்க? எங்க எல்லாருக்கும் எம்எல்ஏ சீட்டு கொடு இல்லை அப்படி கேட்குறாங்களா? நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கன்னு கேட்குறாங்க. நாலரை ஆண்டுகள் பொறுத்து பொறுத்து சகிக்க முடியாமல் இந்த தேர்தல் வர்றதுக்குள்ளேயாவது நிறைவேற்றி கொடுங்கன்னு கேட்குறாங்க. அவருக்கு ஆதரவு நிற்கும் போது அரசை எதிர்த்து பேச, நான் கூட தான் பேசுகிறேன்.
சார், ஒரு
அவருக்காக உழைக்கும் மக்கள் உரிமைக்காக நிற்கிற தம்பி வழக்கறிஞர் பாரதி அவர் மேலே அந்த மக்களின் குரலை தான் அவர் பிரதிபலிக்கிறார். அப்போ அதில் என்ன அரசுக்கு எதிராக பேசுறது எப்படி? அரசு என் கோரிக்கையை, நியாயமான கோரிக்கையை ஏற்கலைன்னா நான் எழுப்புகிற முழக்கமும் வைக்கிற போராட்ட கோரிக்கையும் அரசுக்கு எதிராக தான் இருக்கும். இது கூட தெரியாதா?
சார் ஒரு பதினஞ்சு
அப்ப நாங்க வந்து பேசுறோம், அரசே அரசே ரொம்ப நல்ல அரசே, எங்களை இப்ப இந்த பத்து நாளாக தெருவில் போட்டு போராட விட்ட அரசே, ரொம்ப அப்படி பா அப்படி பேசணுமாமா? எப்படி
சார், நீங்க இங்கிருந்து போனாதான் அந்த போனாதான் எங்களால் உங்களோட கோரிக்கையை பரிசீலிக்க முடியும் அமைச்சர் சேகர் பாபு சொல்றாரு சார்.
சார் ஒரு பதினஞ்சு
போனா என்ன நடக்கும்? எங்க போக சொல்றாரு? ஐயா சேகர்பாபு வீட்டுக்கு போயிடலாமா? எங்க போகலாம்? அறிவாலயத்துக்கு போயிருக்கலாமா? அங்க போயிருக்கலாமா? இருக்கும் போதே நீ ஏற்று பார்க்க மாட்டுற. மாநகராட்சி இந்த மேயர் இந்த பில்டிங்ல இந்த கட்டடத்து ரிப்பன் பில்டிங்கு முன்னாடி என்ன இங்கே தானே என்னுடைய அலுவலகம் தானே.
ஒரு பதினஞ்சாயிரம் பேருக்கு சம்பளம் போட முடியாத ஒரு மாநகராட்சி எதுக்குன்ற ஒரு கேள்வி வருது.
அப்ப
கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் கோடிக்கு மேல வரி வசூல் செய்யக்கூடிய ஒரு மாநகராட்சி ஆண்டுக்கு ஏன் உங்களால சம்பளம் போட முடியல, அப்புறம் எதுக்கு இந்த மாநகராட்சின்ற ஒரு கேள்வி முன்வைக்கிறாங்க மக்கள்.
ஆண்டுக்கு நானும் அதை தான் வைக்கிறேன். நான் தான் வச்சேன் முதல்ல. அதில் என்ன அந்த கேள்வியில என்ன தவறு இருக்குன்னு சொல்லுங்க தம்பி, நீங்களே சொல்லுங்க. இவ்வளவு பெரிய கட்டடம், இதுக்கு ஒரு நிர்வாகம், அது யாரை நிர்வகிக்க
ஒரு இருபது ஐஏஎஸ் ஆபீசர் இருக்காங்க.
இருக்காங்க?
ஆனா அரசின் கோரிக்கை, அரசின் கவனத்தை பெறதுக்கு தான் மக்கள் ஆர்ப்பாட்டமே. ஆனா மக்கள் இங்க ஆர்ப்பாட்டம் கூட அரசு கண்டுக்காம சோசியலிசத்தை காப்போம், சோசியலிசம் கியூபாவை காப்போம்னு தனி கூட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க. இது மக்களுக்கு செய்யற அநீதியா?
அதுதான் நான் இப்போ கேட்டேன் காலையில். கியூபாவை காப்பாத்து, நீங்களே பாருங்க, நீங்க தான் பேசணும். கியூபாவுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க, காப்பாத்து. உங்களுக்கு வாக்கு செலுத்தி ஆள வச்ச மக்கள் உன் நாட்டு குடிகளை காப்பாற்ற துப்பு இல்லை, நீ கியூபாவை காப்பாற்ற போறேன்னு பேசுறது. இந்த மாதிரி உலகத்துல ஏதாவது ஒரு பைத்தியக்காரத்தனம் இருக்கான்னு பாருங்க.
சம்பளம் போடலைன்னா இது வந்து எப்படி சொல்றது, ஒரு ஊழலை செய்யறதுக்கான முயற்சியா அந்த மக்கள் மீது, இல்ல இவங்களுக்கான ஒரு பங்கு?
என்ன இப்படி ஒரு கேள்வியை நீங்க கேட்குறீங்க?
அப்ப நீங்களே டைரக்டா சொல்லுங்க.
எடு முதல் கேள்வி தம்பி, எங்களை உழைக்கும் மக்களை இந்த துப்புரவு பணியாளர்களை தூக்கி முதலாளிக்கு அடமானம் வைக்கிறதுங்கிறதே ஊழல் தானே தம்பி.
ஓகே.
முதலாளிக்கு நீங்க கொடுக்கறதுல ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடியில குறைஞ்சது ஆயிரம் கோடிக்கு மேலேயாவது நீங்க எடுப்பீங்கல்ல.
இப்ப மாநகராட்சியில ஆயிரம் கோடி ஊழல் நடக்குது வருஷத்துக்கு.
இது இது நீங்க ஐயாயிரம் கோடிங்கிற, நீங்க ஆயிரங்கிறீங்க, குறைக்கிறீங்க, ரொம்ப குறைக்கிறீங்க.
ஆனா இப்ப கூட்டணி கட்சி தலைவர்கள் திருமாவளவன், சண்முகம் போன்றவர்கள் முதல்வர் சந்திச்சு இது சம்பந்தமா கோரிக்கை வச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாட்கள் ஆயிடுச்சு. அது இருந்த போதிலும் எதுவும் நடவடிக்கை
அது அதுவே நான் உங்ககிட்ட கேட்கிறேன். இப்ப கூட்டணி கட்சி தலைவர்கள் போய் கோரிக்கை வச்சு இந்த பிரச்சனையை கொண்டு போகிற அளவுக்கு தான் முதல்வர் இருக்காரா? அவருக்கு தெரியாது. இத்தனை ஊடகங்கள் எடுக்கிறீங்க, பத்து நாளா இவ்வளவு பெரிய மாநகராட்சி அலுவலகத்துக்கு முன்னாடி இத்தனை ஆயிரம் பேர் மக்கள் உட்கார்ந்து போராடுறாங்க, அவர் கவனத்துக்கு போகாது. இவங்க போய் கோரிக்கை வச்சாதான் அவர் கவனத்தில் எடுப்பார்.
இல்ல கவனத்துல கொண்டு போய் கூட நடவடிக்கை எடுக்காம இருக்காரு எப்படி பாக்குறீங்க?
அதுதான் நமக்கு இப்போ ஒரு நடவடிக்கை தான் இருக்கு நம்மக்கிட்ட இருக்கிறது. இருபத்தாறு தேர்தலில் மக்கள் ஒரு நடவடிக்கை எடுக்கணும். எந்த கோரிக்கையை அவங்க ஏற்று ஒரு முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க? ஆசிரியர்கள் போராட்டத்துக்கா? எந்த போராட்டத்துக்கு பண்ணியிருக்காங்க சொல்லுங்க? போக்குவரத்து தொழிலாளர் போராட்டத்துக்கா? இல்லை வேளாண்குடி மக்கள் முன் வச்ச போராட்டத்துக்கா?
உணவுப் பொருளை வாங்கி சேமித்து வைக்க ஒரு உணவு கிடங்கு, சேமிப்பு கிடங்கு கட்டித்தான்னு கேட்குறான். அதை செய்ய முடியல. ஆனால் நீ டாஸ்மார்க் சரக்கை பாதுகாக்க எப்படி கிடங்கு சேமிப்பு கிடங்குகள் செஞ்சு வச்சுருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியும். இது ஓரணியில் திரள்வோம்னு உட்காந்துக்கிட்டு அந்த வேலை நல்லா போகுதான்னு பார்க்குறாப்புல. இங்கே மக்கள் குப்பை எங்கே ஓரணியில் போய் எல்லாரும் குப்பை அள்ளுவோமா? கொடுமை. இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும். இல்லைன்னா மக்கள் போராடிக்கிட்டு இருக்கிற வரை எங்களுக்கு வேலை இல்லை, நாங்கள் மக்களோடே நின்றுட்டு இருப்போம். அவங்க விட்டுட்டு போனாலும் இது மிகப்பெரிய சிக்கலாக நாங்கள் தேர்தலில் இதை பிரதிபலிச்சுக்கிட்டே இருப்போம். என் மக்களை நீங்கள் கைது பண்ணி சரி அது மிரட்டி கிரட்டி வழக்க போட்டு அதெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி வேலையெல்லாம் நீங்கள் மறுபடியும் கைது பண்ணி போட்டு உள்ளே போட்டு திருப்பி இறக்கி தானே விடுவேன், மறுபடியும் கூடுவாங்கல்ல. அதனால் தனியார் முதலாளிகளுக்கு உழைக்கும் மக்களை உழைப்பை தாரை வார்த்து கொடுக்கறத அரசு கைவிடணும். அவர்கள் உழைப்பு அவர்களுக்கு, நாட்டு மக்களுக்கு அந்த உழைப்புக்கான ஊதியத்தை கொடுத்து பாதுகாக்க வேண்டியது அரசின் கடமை. இல்லைன்னா மாநகராட்சியை தயவு கூர்ந்து கலைச்சி விட்டுருங்க.
முதலமைச்சர் அவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய காலத்திலிருந்து தொடர்ந்து இருக்கக்கூடிய இந்த பாரம்பரியத்தை அவர்களும் கடைபிடித்து தூய்மை பணியாளர் மீது அவருக்கும் தனி கரிசனத்தோடு அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை நான் இங்கே உங்களிடத்திலே தெரிவிக்க விரும்புகிறேன். பொதுவாக தூய்மை பணியாளர்கள் மட்டுமின்றி அரசு ஊழியர்களுடைய நலனிலும் மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசு பெருங்கருணை கொண்டதாகவே இருக்கிறது. இன்றைக்கு காலையிலே கூட பார்ப்பேன் என்று சொன்னால் நிதிநிலை அறிக்கையிலே நிதித்துறையினுடைய சார்பிலே நான் அறிவித்திருக்கக்கூடிய அரசு ஊழியர்களுடைய நலன்களுக்காக தெரிவித்திருக்கக்கூடிய அறிவிப்புகளில் ஒன்றாக அரசு ஊழியர்கள் பணியிலே இருக்கிற போது அவர்கள் மரணம் எய்தினால், இயற்கை எய்தினால் அவர்களுக்கான அந்த விபத்து காப்பீட்டு தொகையாக வழங்கக்கூடிய இந்த தொகை, ஒரு வருவாய் கோட்டாட்சியர் மறைந்திருக்கிறார், அவருடைய குடும்பத்திற்கு ஒரு கோடி ரூபாய் வழங்குகிறோம் என்று சொன்னால் படிநிலைகளில் இருக்கக்கூடிய பலருக்கும் அந்த வாய்ப்புகள் வழங்கப்பட்டு அங்கன்வாடி பணியாளர் ஒருவருடைய குடும்பத்திற்கும் அதே ஒரு கோடி ரூபாய் இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில்தான் குறிப்பாக நம்முடைய நான் தொடக்கத்திலே குறிப்பிட்டு சொன்னதைப் போல நம்முடைய தூய்மை பணியாளர்கள் அவர்களுக்கான குறிப்பிட்ட சிறப்பு திட்டங்களை நம்முடைய அமைச்சரவை கூட்டத்திலே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு மேற்கொண்டு அதை உங்கள் வாயிலாக உங்களிடத்திலே நான் இங்கே தெரிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன்.
அறிவிப்பு ஒன்று, தூய்மை பணியாளர்கள் குப்பைகளை கையாளும் போது அவர்களுக்கு நுரையீரல் மற்றும் தோல் சம்பந்தமான நோய்களால் பாதிக்கப்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் உள்ளன. எனவே இத்தகைய தொழில்சார் நோய்களை கண்டறிவதற்கும் சிகிச்சை அளிப்பதற்கும் தேவையான தனித்திட்டம் ஒன்று செயல்படுத்தப்படும். இரண்டாவது அறிவிப்பு, தற்போது தூய்மை பணியாளர்கள் பணியின் போது இறக்க நேரிட்டால் அவர்களுக்கு தூய்மை பணியாளர் நல வாரியத்தின் மூலமாக நிதி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. தூய்மை பணியாளர்களுடைய குடும்பங்களுடைய எதிர்கால நலனையும் வாழ்வாதாரத்தையும் முழுமையாக உறுதி செய்யக்கூடிய வகையில் இந்த நிதி உதவியுடன் கூடுதலாக இந்த பணியாளர்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் அளவிற்கு காப்பீடு இலவசமாக வழங்கப்படும். இதனால் பணியின் போது இறக்க நேரிடும் தூய்மை பணியாளரின் குடும்பத்திற்கு பத்து லட்சம் ரூபாய் கிடைத்திட வழிவகை ஏற்படும். மூன்றாவது அறிவிப்பு, தூய்மை பணியாளர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினருடைய சமூக பொருளாதார நிலையினை உயர்த்திட சுய தொழில் தொடங்கும் போது அத்தொழில் திட்ட மதிப்பீட்டில் முப்பத்தைந்து விழுக்காடு நிதி அதிகபட்சமாக மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரை மானியமாக வழங்கப்படும். மேலும் இந்த கடன் உதவி அதை பெற்று தொழில் தொடங்கி கடன் தொகையை தவறாமல் திருப்பிச் செலுத்துவதற்கு ஆறு விழுக்காடு வட்டி மானியமும் வழங்கப்படும். இந்த புதிய திட்டத்திற்கு ஆண்டுதோறும் பத்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும். நான்காவது அறிவிப்பு, தூய்மை பணியாளர்களுடைய குழந்தைகள் எந்த பள்ளியில் பயின்றாலும் அவர்களுக்கு உயர்கல்வி கட்டணச் சலுகை மட்டுமின்றி விடுதி கட்டணம், புத்தக கட்டணங்களுக்கான உதவித்தொகையை வழங்கிடும் வகையில் புதிய உயர்கல்வி உதவித்தொகை திட்டம் புதிய உயர்கல்வி உதவித்தொகை திட்டம் ஒன்று செயல்படுத்தப்படும். நகர்ப்புறங்களில் அறிவிப்பு ஐந்து, நகர்ப்புறங்களில் சொந்த வீடு இல்லாத தூய்மை பணியாளர்களுக்கு வரும் மூன்று ஆண்டுகளில் தூய்மை பணியாளர் நல வாரியத்தினுடைய உதவியோடு தமிழ்நாடு வீட்டு வசதி வாரியம், தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய திட்டங்கள், தூய்மை பணியாளர்கள் வசிக்கும் இடத்திலேயே வீடு கட்டுதல் என பல்வேறு முறைகளின் கீழ் முப்பதாயிரம் குடியிருப்புகள் கட்டித்தரப்படும். கிராம பகுதிகளில் வசிக்கும் தூய்மை பணியாளர்களுக்கு கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் இந்த வீட்டு ஒதுக்கீட்டில் முன்னுரிமை வழங்கப்படும்.
ஆறாவது அறிவிப்பு, தூய்மை பணியாளர்கள் தங்களது பணியை அதிகாலையில் மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் காலை உணவு சமைப்பதற்கும் அதை பணிபுரிய இடத்திற்கு கொண்டு வந்து அருந்துவதற்கும் பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொண்டு வருகின்றனர். இப்பிரச்சனைகளுக்கு தீர்வாக நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் பணியில் ஈடுபடும் பணியாளர்களுக்கு காலை உணவு அந்தந்த உள்ளாட்சி அமைப்புகளால் இலவசமாக வழங்கப்படும். இத்திட்டம் முதற்கட்டமாக பெருநகர சென்னை மாநகராட்சியில் செயல்படுத்தப்பட்டு படிப்படியாக மற்ற நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் விரிவுபடுத்தப்படும். ஆக இந்த ஆறு முக்கியமான அறிவிப்புகள் நம்முடைய தூய்மை பணியாளர்களுடைய நலனுக்காக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர்கள் இன்றைய அமைச்சரவையிலே இந்த திட்டங்களை சிறப்பாக அறிவித்திருக்கிறார்கள். எனவே நான் அரசினுடைய சார்பிலே கேட்டுக்கொள்வது, தூய்மை பணியாளர்கள் உங்களுடைய உணர்வுகளை மதிக்கக்கூடிய முதலமைச்சராக உங்களுக்கான நலத்திட்டங்களை உருவாக்க வேண்டிய, அதை முன்னுரிமை அடிப்படையில் சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய, உங்கள் நலனுக்காக இந்த திட்டங்களை தந்து கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சராக இருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் அறிவித்திருக்கக்கூடிய இந்த திட்டங்களுடைய பின்னணியில் நீங்கள் அரசு உங்கள் மீது கொண்டிருக்கக்கூடிய அக்கறையின் மனதிலே வைத்து பொதுமக்களுடைய நலனை கருதி, அதே போல உங்களுடைய மற்ற கோரிக்கைகளெல்லாம் மனதிலே வைத்து நீங்கள் உங்களுடைய வேலை நிறுத்தத்தை விடுத்து பணிகளுக்கு திரும்பி அந்த பணிகளை ஈடுபடுத்திட வேண்டும் என்று நான் அரசின் சார்பாக மிகுந்த அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
பல்வேறு
இல்ல, கேட்டிருக்காங்க அவங்க பணி நிரந்தரத்தை பற்றி நீங்க சொல்றீங்க. இது குறித்த வழக்குகள் ரெண்டு இடத்துல இருக்கு. ஒன்று உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு ரிசர்வ்ல இருக்கு, இன்னொன்று தொழிலாய தீர்ப்பாயத்திலும் இருக்கிறது. எனவே அந்த வழக்கு முடிவுகள் வரும்.
அவங்களோட முக்கியமான
சென்னை மாதிரியான இடங்கள்ல சார் பிரைவேடைசேஷன் தான் அதிகமாக இருக்கும். பெரும்பான்மையான மண்டலங்கள்ல பிரைவேடைசேஷன். அது மாதிரியான ஊழியர்களுக்கு வந்து அரசாங்கத்தோட இந்த அறிவிப்புகள் வந்து எப்படி அது செல்லுபடியாகும்? அதை கண்காணிக்கிறதுக்கு அரசாங்கம் வந்து ஏதாவது மானிட்டரிங்?
இது வந்து எல்லா தூய்மை பணியாளர்களுக்குமே இது வந்திருக்கிறது. நாங்கள் கொடுத்திருக்கிறது வந்து ஒட்டுமொத்தமாக தூய்மை பணியாளர்கள் இந்த இடத்துல பணியை பண்ணி கொண்டு வந்திருக்கிறது. சென்னை மாநகராட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு பொருந்தும். சில அறிவிப்புகள் படிப்படியாக மற்ற நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்களுக்கும் பொருந்தக்கூடிய வகையிலே அது அமைக்கப்பட்டிருக்கிறது.
இதுல அவங்களோட முக்கியமான டிமாண்ட் வந்து பிரைவேடைசேஷன் ஆகக்கூடாது அப்படின்றதா முக்கியமான டிமாண்ட். ஸோ அது சம்பந்தமா எதுவும்
இல்லை இல்லை சார், பிரைவேடைசேஷன்ன்றது வந்து ஏற்கனவே இது வந்து சுய உதவி குழுக்களிலே பணியாற்றி கொண்டிருந்தவர்கள், மற்ற மண்டலங்களிலே இருக்கக்கூடியவர்கள். இப்போது ஐந்து ஆறு மண்டலங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கிறது. ஏற்கனவே பல மண்டலங்களிலே சுய உதவி குழுக்கள் மூலமாக விளையாடுறவர்கள் அவங்க ஏற்கனவே தனியார் நிறுவனங்களுக்கு அவர்கள் உள்ளே வந்திருக்கிறார்கள். அவருடைய மற்ற கோரிக்கைகளை குறித்து இப்போது நீதிமன்றங்களிலும் நான் குறிப்பிட்டதைப் போல தீர்ப்பாயத்திலும் அவருக்கான இது எடுத்திருக்கு. Courts have already seized the matter. So அதனுடைய முடிவுகள் வெளிவரும்.
இல்லை, சில அறிவிப்புக்கு நான் சொல்லியிருக்கேன். தூய்மை பணியாளருக்கு எங்கெங்கே வந்திருக்கிறதுன்னு சொல்லியிருக்கிறேன். சில இடத்துல நான் வந்து குவாலிஃபை பண்ணியும் சொல்லியிருக்கிறேன். முதற்கட்டமாக சென்னை மாநகராட்சியில் எந்தெந்த அறிவிப்புகள் வருகிறது, எந்தெந்த அறிவிப்புகள் மற்றதுக்கு நகர்ப்புறத்துக்கு வருகிறதுன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக இந்த அறிவிப்புகள் அந்த வகையில் செயல்படும்.
தொழில்துறை சார்ந்த முடிவுகள் தொழில்துறை சார்ந்த முடிவுகள் எதுவும் கேபினெட்ல எடுக்கப்பட்டது?
தொழில்துறை தொழில்துறை சார்ந்து சில புதிய தொழில் முதலீடுகள், ஏற்கனவே இருக்கக்கூடிய முதலீடுகளில் இருக்கக்கூடிய சலுகைகள் எப்போதும் கொடுக்கக்கூடியது, அதையும் பேசியிருக்கிறார்கள். அது குறித்த அறிவிப்புகள் தனியாக உங்களிடத்தில் தெரிவிக்கப்படலாம்.
சிஎம் ஃபாரின் ட்ரிப் பத்தி எதுவும் பேசிருக்கோம் சார்?
இப்ப இப்ப சிறப்பு திட்டங்கள், இந்த தூய்மை பணியாளர்கள் சிறப்பு திட்டங்கள் போது ஒப்பந்த தொழிலாளர்கள், அதாவது மாநகராட்சிக்கான ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு மட்டும்தான் இது பொருந்துமா? ஏன்னா இந்த சவுத் சென்னைலாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிரைவேட் வாங்கிட்டாங்க. ஸோ அவங்க எல்லாம் இந்த கிரைட்டீரியால வந்து
எல்லாருக்கும் சார் தூய்மை பணி, அதனால தான் நான் பொதுமைப்படுத்தி சொல்லியிருக்கிறோம். அங்கே எங்கேயுமே நான் குவாலிஃபை பண்ணல. ஒப்பந்த தொழிலாளர்கள், ஏற்கனவே இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் என்று நான் பொருந்தவில்லை. அது எல்லாருக்குமே இந்த பொருத்தம் இருக்கு.
நலவாரியம் நலவாரியம் பேஸ்ல நம்ம இது பண்ண போறோம். தூய்மை பணியாளர் நலவாரியத்திலிருந்து உறுப்பினராக இருக்கக்கூடியவங்களுக்கு இது செயல்படுத்த போறோமா?
இல்லை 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 நமக்கு வந்து மொத்தமாக கொடுத்துருக்கோம். அரசாங்கமே யாரு ஃபைனலாக கொடுக்கு, நலவாரியத்துக்கான நிதி உதவியை அரசு கொடுக்கிறது. நான் சொல்லியிருப்பது போல வீடு வழங்கக்கூடிய திட்டங்களை பொறுத்த மட்டும் வந்து அது நலவாரியத்தினுடைய நிதி நல்கையுடன், அதே போல நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியமாக இருந்தாலும் வீட்டு வசதி வாரியமாக இருந்தாலும் அவற்றின் மீது கட்டக்கூடிய கட்டடங்கள், அது தாண்டி இன்ஸ்டிடியூட் ஹவுசஸ், அவர்கள் வசிப்பிடத்திலே வீடு கட்டக்கூடிய அளவிற்கு அந்த திட்டங்கள் அவர்களுக்கு செயல்படும்.
சார் சார் இரவோடு இரவு வந்து கைது பண்ண வந்து அரசுக்கு வந்து அவப்பெயர் ஏற்படுத்தணும். ஏன்னா நம்ம வந்து பத்து பத்து மாசம் தேர்தல் வரப்போகுது, ஓரணி தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பிரச்சாரத்தை இப்பயே துவங்கிட்டோம். அவங்களா வாக்காளர்களா நம்ம பாக்கலையா சார்? ஏன் இரவோடு இரவா வந்து ஒரு
இல்லை சார், இதுல வந்து யார் நீங்க பாத்தீங்கன்னா ஏறத்தாழ பன்னிரண்டு கட்டமான பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்தார்கள். மாண்புமிகு அமைச்சர், நம்முடைய நகர்ப்புற நகராட்சித்துறை நிர்வாகத்துறையுடைய அமைச்சர் அவர்கள், அதே போல நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள், மேயர் அவர்கள், ஆக ஏறத்தாழ பன்னிரண்டு முறைக்கு மேலேயே அவர்கள் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார். இப்போதும் கூட அரசினுடைய கதவுகள் எப்போதும் பேச்சுவார்த்தைக்கு திறந்திருக்கிறது. யாரையும் போய் வலிமையாக இத்தனை நாள் நீங்களே பார்த்திருப்பீங்க, யாரும் நம்ம உடனடியாக போய் முதல் நாளே நாங்கள் வந்து ஒரு பலவந்தமாக அவர்களை அகற்றக்கூடியது இல்லை. நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள் வந்திருக்கிறது. நீதிமன்றம்
சிறப்பு சிகிச்சை சிறப்பு சிகிச்சை திட்டம் வந்து பிரைவேட் ஹாஸ்பிட்டலையும் அவங்களுக்கு எனேபிள் பண்றோமா? இல்ல அவங்க தூய்மை பணியாளர்களுக்கு சிறப்பு சிகிச்சை திட்டம் ஒண்ணு இருக்கு. தனியார் மருத்துவ.
அந்த திட்டத்துக்கு நான் சொல்லியிருக்கேன், புதிய திட்டம் ஒன்று வகுக்கப்படும். அந்த திட்டத்தில் பல்வேறு கூறுகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அந்த திட்டத்தை முழுமையாக்கி அனைவருக்கும் பயன்படுத்தக்க அளவில் அந்த திட்டம்.
சார்.